தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருப்பதால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திமுக விமர்சனம் செய்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறை கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த தொகுதியான எடப்பாடியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மேட்டூர் அணை உபரி நீரை கொண்டு 100 ஏரிகள் நிரப்பும் திட்டத்தின் கீழ் நீர் நிரம்பியுள்ள வைரநேரி, வாத்திப்பட்டி ஏரிகளை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து ஏரிகளுக்கு மலர் தூவிய எடப்பாடி பழனிசாமி அங்கிருந்த விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருப்பதால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திமுக விமர்சனம் செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் திமுக கூட்டணியில் அதிக இடங்கள் கேட்டு காங்கிரஸ் கட்சியில் ஆங்காங்கே பேசி வருவதால் விரிசல் தொடங்கிவிட்டதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருவாங்க. ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி பழக்க வேண்டும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வரும். அதனால இங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் சுயமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தவரை எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பிரச்சாரத்தை தொடங்குறாரு.
சார், தமிழக வெற்றி கழக தலைவரோட செல்போன்ல பேசணும்னு சொல்றாங்க. ஏதாவது பேசி ஆறுதல் ஏதாவது தெரிவிச்சீங்களா?
இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை. நாங்க ஏற்கனவே மக்களை பார்த்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஆலோசனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். உடனே சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுத்து நான் சென்னையில் இருந்தோம். உடனே அன்றைய நைட்டு இரவே இங்கே வந்து அதிகாலை கரூர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் பிரச்சாரத்தை தொடங்குறாரு.
சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது.
அதுக்கு நீங்க வாழ்த்துக்கள்
நிச்சயமாக ஏற்கனவே தொடங்கியாச்சு. இன்னைக்கு தொடங்குறாரு. எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜு அவர்கள், உதயகுமார் அவர்கள், ராஜ செல்லப்பன் அவர்கள் அதிலே கலந்து கொண்டு அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்கு.